மல்யுத்த வீராங்கனை vinesh phogat வந்து கடைசி நிமிடத்தில் எடை அதிகமாக இருக்காங்கிற ஒரு காரணம் தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதன் பின்னணியில் சதி இருக்கதா ஒரு புறம் சொல்கிறாங்க.
வினேஷ் போகத்தை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ கேட்டகரியில் மல்யுத்த வீராங்கனை போகிறாங்க. உடல் எடை பார்ப்பாங்க, ரெண்டு கிலோ இவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க, ஐம்பத்தஞ்சுனா சரி ஐம்பத்தேழு கிலோ இருக்காங்க அப்படின்றதுனால இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமே இந்த மாதிரி வினோதமான சம்பவங்கள் நிறையா நடக்குது. ஸ்போர்ட்ஸுன்றது ஒரு களங்கம் இல்லாத தண்ணி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டில் போய் ஒரு கொடூர கொலகாரனை கொண்டு போய் தலைவனாக போடுறாங்க. மல்யுத்த வீராங்கனைகளாக வரக்கூடிய பெண்களுக்கே வந்து செக்ஸுவல் டார்ச்சர் கொடுக்கறது பயங்கரமான பிரச்சனை பண்ணுறான்.
வீதியில வந்து போராடி இது ஒரு கலவர பூமியாகி பதக்கத்தை தூக்கி போட்டு தேசத்துக்கு புனிதம் சேர்த்தவர்களை வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து காயப்படுத்தி மனதளவில் நுறுக்கி அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் அழிக்கிறது தான்.
இந்த மாதிரி கேடுகெட்ட கேவலம் இந்த உலகத்திலே எங்கேயுமே நடந்ததில்லை. மோடி அரசாங்கத்தில் நடந்தது மாதிரியான கேவலம் எதுலேயுமே நடந்ததில்லை. அவனையும் தூக்கலை, அவன் மேலே வழக்கு எஃப்ஐஆரே போடல. நீதிமன்றத்தில் வழக்கு போனதுக்கப்புறம் அவர்கள் சொன்ன சொல்கிறப்பறம் தான் அவன் எஃப்ஐஆரே போடுறாங்க போலீஸில். அவ்வளோ செல்வாக்காக ஒரு ரவுடியை வைக்க வேண்டிய அவசியம் என்ன, கொலகாரனை வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இப்போ அவங்க சொன்னது போலவே அவங்க குடித்த தண்ணீர்லையோ உணவுலையோ வேறோ ஏதோ ஒன்று கலந்துருக்க கூட வாய்ப்பு இருக்கலாம்.
இந்தியாவின் கட்டுப்பாட்டில் ரெஸ்லிங் கிடையாது. நீ இந்தியா இந்தியான்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் வேணால் யார் வேணாலும் வரலாமே தவிர இந்திய அரசு சார்பில் யாரும் வந்து ஒலிம்பிக்கில் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒலிம்பிக் கமிட்டி வந்து இவர்களை சேர்த்துருச்சு. இந்தியான்ற நாடுடைய அதிகாரத்தில் இருக்க அதிகார வர்க்கம் இவர்களுக்கு பிரச்சனை பண்ணுது.
இந்த பொண்ணு விரக்தியோட உச்சத்துக்கு போய் இதுக்கு மேலே என்னால் போராட முடியாது, மல்யுத்தத்தை எதிர்த்து நான் மல்யுத்தத்தில் தோத்துட்டேன், நான் ரிட்டையர் ஆகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மதர் ரெஸ்லிங் ஃபர்கிவ் மீ, என்னை வந்து நீ வந்து தண்டிச்சிட்ட, மன்னிச்சிரு, இதுக்கு மேலே போராடுவதற்கு எனக்கு சக்தி இல்லை, அதனால நான் ரிட்டையர்ட் ஆகிறேன். இந்தியாவிலேருந்து ஒலிம்பிக் போக வரைக்கும், இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் இந்த கருப்பு புள்ளி இருந்துக்கிட்டே ஒரு வரலாற்றில் ஒரு பதிவாக இருந்துக்கிட்டே இருக்கும் மோடி அரசாங்கத்துக்கு மேலே அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மக்களே அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நந்தா.
நம்ம உலக அளவில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை குறித்து நம்ம பேசுவோம் சார். ஆனால் நேற்று நடந்த ஒரு சம்பவங்கிறது இந்திய ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. ஆனால் இதற்குள்ள அரசியல் சதி இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை வச்சுருக்காங்க. முதல்ல தெரியும், ஒலிம்பிக் இல்லை நம்ம பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து இந்தியாவுக்கு ஒரு பதக்கம் உறுதி அப்படின்னு ஒட்டுமொத்த தேசமும் காத்திருந்தது. ஆனால் அந்த கனவு தகர்ந்து போயிருக்கு. மல்யுத்த வீராங்கனை vinesh phogat வந்து எடை அதிகமாக இருக்காங்க, கடைசி நிமிடத்தில் எடை அதிகமாக இருக்காங்கிற ஒரு காரணம் தான் தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதன் பின்னணியில் சதி இருக்கதா ஒரு புறம் சொல்கிறாங்க. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் போராடினது அதெல்லாம் பின்புலத்தில் வைத்து நிறைய கோர்வைகளாக கதைகள் சொல்லப்படுது. என்ன நடந்தது சார்?
அதாவது என்னென்னா, vinesh phogat அப்படின்ற இன்னைக்கு உள்ள இன்னைக்கு ஒலிம்பிக்கு போயிருக்காங்க. ஒலிம்பிக்கு போனால் கடைசியில் அவங்க வந்து வெயிட் ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி, ஐம்பத்தைந்து கிலோ. அதாவது இந்த இதில் ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும், ஹெவி வெயிட் இருக்கும், அதில் நிறையா கேட்டகரி இருக்குது. அது ஸ்போர்ட்ஸில் ரொம்ப தெரிந்தவங்களுக்கு தான் தெரியும்.
இவங்க வந்து ஐம்பத்தி ஐந்து கிலோ கேட்டகரியில் போகிறாங்க. அப்போ இவங்களோட எதிராளி ஐம்பத்தஞ்சு கிலோ தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்றது இவர்களுடைய கணக்கு. ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும். இப்போ அறுபத்தஞ்சு கிலோவாக மாறிட்டாங்கன்னா அது வேறு கேட்டகரி, நாற்பத்தஞ்சு கிலோன்னா வேறு கேட்டகரி, இப்படி இருக்கும். வேறு வேறு. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஸோ இப்போ வினேஷ் போகத்தை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ கேட்டகரியில் மல்யுத்த வீராங்கனை போகிறாங்க. போகும்போது என்ன அப்படின்னா உடல் எடை பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு கிலோ இவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க, ஐம்பத்தஞ்சுனா சரி ஐம்பத்தேழு கிலோ இருக்காங்க அப்படின்றதுனால இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. என்னடா இது இப்படிலாம் நடக்குமான்றது யாருக்குமே தெரியாது. இப்போ நமக்கே நமக்கு ஸ்போர்ட்ஸில் பெருசாக தெரியலன்னா கூட தெரியாது. பட் இந்த மாதிரி கடைசி நேரத்துலலாம் எடை போட்டு பார்ப்பாங்கன்றது எல்லாம் நமக்கு தெரியாது. அந்த அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனால் அடுத்தடுத்து மூன்று போட்டிகள் ஜெயிச்சு இறுதிப் போட்டிக்கு போகிறாங்க சார். அப்போ அப்போல்லாம் சரியாக இருந்தது. அந்த நேரத்தில் இல்லை ஒருவேளை நமக்கு அதை பற்றி டீட்டெயில்டாக நமக்கு என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எத்தனை நாட்கள் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் அப்போல்லாம் இல்லாமல் அந்த இறுதிப் போட்டியின் பொழுது அப்படிங்கும் பொழுது தகுதி நீக்கம் அப்படிங்கும்போது தான் சில சந்தேகங்களையும் வைக்கிறாங்க சார்.
சில சந்தேகங்கள் இல்லை. இந்த பொண்ணு வந்து ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்டு ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காப்புல, ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் வந்திருக்காப்புல, அடுத்தடுத்த ரவுண்டு வந்திருக்காப்புலன்றதே உலக அதிசயம் அது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சாதாரண கோச்சை பகைச்சிங்கனால அவன் காலி பண்ணி விட்டுருவான். ஏன்னா அவன் தான் வந்து மேலே பேசுவான். ஸ்போர்ட்ஸ் விமனோ ஸ்போர்ட்ஸ் மென்னோ வந்து மேலே பேச முடியாது. சரியா? மேலே பேச முடியாது அப்படின்னா இப்போ ஒரு அத்லெட் இருக்காங்க, அவன் வந்து இப்போ ஸ்டேட் லெவலில் ஒரு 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 நூறு மீட்டர் ஓட்டப்பந்தய வீராங்கனைன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு. அந்த பொண்ணோ பையனையோ யாருன்னா யார் வந்து அந்த ஸ்டேட் கோச்சாக இருக்கானோ, அரசால் நியமிக்கப்பட்ட கோச் இருக்கானோ, அவன்தான் வந்து கோச்சாகவும் இருப்பான். அவன் நல்லவனாக இருந்தால் தெய்வமாக ஆயிடுவான், அவன் தான் கடவுள். ஏன்னா கோச்சுன்றவன் குரு. தீய சக்தியாக இருந்தால் அந்த அதிசயமான பிளேயர் இருக்காங்களா, இப்போ நூறு மீட்டரை வந்து பத்து செகண்டில் ஓடணும்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. இப்போ வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் வந்து nine point
Five eight something.
இருக்குது. உசைன் போல்ட்டே ஒரு பொண்ணு மீறி இருக்கான். உசைன் போல்ட்டு தான் உலகத்தின் வேகமான மனிதன்ற சாதனை நீண்ட காலமாக இருந்தது. அதை செய்யணுன்றதுக்காக தான் அவன் பண்ணான். அதை மீறி ஒரு பொண்ணு வந்து இப்போ அடிச்சிருக்கான். சரியா? ஒரு லேடி, ஒரு சாரி ஒரு பொண்ணு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் வந்து எப்படின்னா சராசரி பிறவிகள் கிடையாது. நீங்கள் நானும் இல்லை யாராவது ஒரு பொண்ணை ப்ராக்டிஸ் பையனை ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அப்படிலாம் கொண்டு வந்துட முடியாது. அது இயற்கையாகவே அது ஒரு உந்து சக்தியாக வரும். அவனுக்காக தோணும் நம்ம நல்லா ஓடலாமா, ஓ ஓடும்போது ப்ராக்டிஸ் எல்லாம் சேர்ந்து தான் அவனோட வெற்றி அதில் நிர்ணயிக்கப்படும். அவர்கள் வந்து சாதாரண சராசரி மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. சரியா? ஏன்னா வேர்ல்டு ரெக்கார்டு உலகத்தில் நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி ஒரு விளையாட்டுலேயே ஒரு இதுலேயே வர்றதுன்றது ரொம்ப சாதனை. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒருவர் தான்
vinesh phogat.
vinesh phogat. அப்போ vinesh phogat என்ன பண்ணான்னா, இவங்கெல்லாம் ஒரு எப்படின்னா ஒரு வித்தியாசமான மனிதர்களாக இருப்பாங்க. இவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ரெஸ்லிங்கை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தூங்குனா ரெஸ்லிங், எந்திரிச்சா ரெஸ்லிங், ரெஸ்லிங்காக தான் தூங்குறது, ரெஸ்லிங்காக தான் சாப்பிட்றது, உயிர் வாழ்வதற்கோ உடலுக்காகவோ சாப்பிட மாட்டாங்க. Number one world number one ஆகணுன்றதுக்காகவே வாழ் வா தங்களுடைய வாழ்க்கையை முழுசாக அவங்க என்னோட சிந்தனை போக்கு, இவங்க வெளி உலகமே தெரியாது, அரசியல் தெரியாது, எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. சின்ன வயசில் பதினஞ்சு வயசு பதினாறு வயசில் அப்படி உள்ளே வராங்கன்னு வைங்க, பதினாலு வயசில் சின்ன வயசுலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு வரலாம், ஸ்டேட் போகலாம், நேஷ்னல் போகலாம்னா அதே ஒரு வெறியாக இருப்பாங்க. வேறு எதுவுமே அவர்களுக்கு வந்து இதாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன, அப்படி வளர்ந்தவர் தான் இந்த vinesh phogat. சரி, இன்னைக்கு டிஸ்குவாலிஃபை ரெண்டு கிலோ கூட இருக்காரு, எப்படி இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கா போயிருக்கா அப்படின்னா நடந்ததில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுடைய பிரதமர் வரைக்கும் குற்றம் சாட்டக்கூடிய அளவிற்கு ஒரு, அது ஒரு சாதாரண ஒலிம்பிக் வீராங்கனை வீராங்கனை என்பவர் வந்து ஒரு நாட்டோட குழந்தை, நம்ம நாட்டுக்கு பெருமை தேடி தரக்கூடிய பெருமை வாய்ந்த குழந்தை அது. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் எத்தனை வயசாக இருந்தாலும் அது குழந்தை தான். நமக்கு வந்து ஒரு ஒரு கிடைத்த அரிய பரிசு. அந்த குழந்தையவே வந்து கொல்லணும், அதை அழிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினச்சான் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய சைக்கோவாக தான் இருக்க முடியும். சரியா? ஸோ அப்படி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமே இந்த மாதிரி வினோதமான சம்பவங்கள் நிறையா நடக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையுமே வந்து ஒரு வினோதமாக இருக்குது. இன்கம் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா டா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டேக்ஸ் டெரரிசம்ன்றாங்க. இந்த உலகத்தில் யா அமெரிக்காக்காரனை கூட அப்படி சொன்னது கிடையாது. இவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் டேக்ஸ் டெரரிசம் வருது. அதே மாதிரி அரசியலில் கோல்மால். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த எலெக்ஷனில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு எண்பத்தி ஓரு இடங்களில் சீட்டிங் பண்ணியிருக்காங்க. அதில் எழுபத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு இடங்களில் வெறும் ஐநூறு ஓட்டுக்குள்ளே தான் இவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். ஏன்னா வாக்காளர்கள் எண்ணிக்கையை விட வாக்கு விழுந்ததோட எண்ணிக்கையில் வேறுபாடு இருக்குது. இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கப்படுறது இந்த பத்தாண்டுகளில் தான் இந்தியா அதுவரை கேள்விப்படாது. அதே மாதிரி ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய கலவரம் நடக்குது, ரெஸ்ட்லெஸ் ஆகுது. ஆர்மியோட துப்பாக்கி, பா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட துப்பாக்கிகள், ஆயுதங்கள் எல்லாம் வந்து சாதாரண பொதுமக்கள் தூக்கிட்டு ஓடி போயிட்டா அதை வந்து இந்த டப்பாவில் தயவுசெய்து போட்டுருங்கன்னு சொல்லி வைத்த கேவலமும் இந்த ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த
இதெல்லாம் வினோதம், இந்த நாடு கண்டதே கிடையாது. அதே மாதிரி பிரிஜ்பூஷன் சரண் சிங் அப்படின்ற ஒருத்தன் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவன். அவன் வந்து எம்பியாக இருக்கான். அவன் அவன் வந்து அவன் மேலே பல கிரிமினல் கேஸ் இருக்குது.
ஏன்னா கொலை வழக்கு எதோ இருக்குது அவன் மேலே.
அதுவும் ஒரு இன்டர்வியூலே உட்காந்து நான் சுட்டு இப்படி தான் கொன்னேன், அது இது நிறைய முதலைக்கு இரையாக்கிடுவேன்.
அதான், ஆமாம், அவன் வந்து ஒரு கொலைகாரன், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான சைக்கோக்களை கட்சியில் சேர்த்து எம்பியாக வேற வச்சுருக்காங்கன்றது மட்டும் இல்லாமல், ஸ்போர்ட்ஸுன்றது வந்து எப்படின்னா ஒரு ஒரு களங்கம் இல்லாத தண்ணி. அது ஸ்போர்ட்ஸுன்ற உலகமே தனி, அது வந்து ஒரு வித்தியாசமான உலகம். அதில் இருப்பவர்கள் முழுக்க முழுக்க தங்கள் வாழ் தங்களுடைய வாழ்நாளே அதுக்காக அர்ப்பணிச்சிருவாங்க, ஸ்போர்ட்ஸுக்காக ஆரம்பிச்சு ஒரு வெறியாக இருக்கக்கூடிய எல்லாராலையும் ஸ்போர்ட்ஸில் சைன் பண்ணிட முடியாது, சரியா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டில் போய் ஒரு கொடூர கொலகாரனை கொண்டு போய் தலைவனாக போடுறாங்க. சரி, ரைட்டு. அவனை போட்டால் என்ன பண்ணுறான், அவன் வந்து மல்யுத்த வீராங்கனைகளாக வரக்கூடிய பெண்களுக்கே வந்து செக்ஸுவல் டார்ச்சர் கொடுக்கறது பயங்கரமான பிரச்சனை பண்ணுறான். இது கம்ப்ளைண்ட், அதாவது செக்ஸுவல் டார்ச்சர் இது இதெல்லாம் பரவலாக கேள்விப்படுறது தான். ஸோ ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு வந்தால் இமீடியட்டாக அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல. சரியா? கடைசி கட்டத்துக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த பதவியை விட்டு இப்படி பண்ணுறாங்க, எங்களால் வேலை பார்க்க முடியல, எங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியல, எங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்கான்னு சொல்லும்போதும், அதுவும் சாதாரண ஆள் புதுசாக வந்து வர்ற பிள்ளைங்க, பதினாறு வயசு பதினேழு வயசு பிள்ளைங்க புதுசாக இப்போ தான் ஃபீல்டுக்குள்ளே வராங்க, அவங்க சொல்லலை.
ம்.
ஒலிம்பிக்கில் மெடல் அடித்தவர்களும், ஏசியன் கேம்ஸில் கோல்டு மெடல் வாங்கி வாங்கியவர்களும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து காமன்வெல்த்தில் கோல்டு மெடல் அடித்தவர்களும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி ஒன்றுமே கண்டுக்கிறாதது இந்த உலகத்திலே இப்படி ஒரு அரசாங்கம், கேடுகட்ட அரசாங்கம், அது மோடி அரசாங்கம் தான்.
ஆனால் அதை கம்ப்ளைண்ட் மட்டும் எடுத்துக்கணும் சார். வீதியில் வந்து போராடி ஒரு கலவர பூமியாகி பதக்கத்தை தூக்கி போட்டு ஒரு ஒரு இது வந்து பார்க்கும் பொழுது தேசத்துக்கு புனிதம் சேர்த்தவர்களை வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து காயப்படுத்தி மனதளவில் நுறுக்கி அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் அழிக்கிறது தானே.
அழிக்கிறது தான். அதை தான் இந்த மாதிரி கேடுகட்ட கேவலம் இந்த உலகத்திலே எங்கேயுமே நடந்ததில்லை. மோடி அரசாங்கத்தில் நடந்தது மாதிரியான கேவலம் எதுலேயுமே நடந்ததில்லை. அவனையும் தூக்கலை, அவன் மேலே வழக்கு எஃப்ஐஆரே போடல. நீதிமன்றம் பார்த்து இப்போ சொன்னதுக்கப்புறம் தான், நீதிமன்றத்தில் வழக்கு போனதுக்கப்புறம் அவர்கள் சொன்ன சொல்கிற அப்புறம் தான் அவன் எஃப்ஐஆரே போடுறாங்க போலீஸில். அவ்வளோ செல்வாக்காக ஒரு ரவுடியை வைக்க வேண்டிய அவசியம் என்ன, கொலகாரனை வைக்க வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வி இருக்குல்ல. அதையும் தாண்டி திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அவன் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு கொலகாரனாக இருக்கான். எப்படி ஆளை சேர்க்குறாங்க பாருங்க. அவனுக்கு கடைசியில் இவ்வளோ தூரம் இது பண்ணி அவன் மகனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க எவ்வளோ பெரிய டுபாக்கூர்னு பார்த்துங்க, எவ்வளோ கொடூரமானவங்க நீங்கள் பார்த்துங்க. இவங்க ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கட்சி, இவங்கெல்லாம் ஒரு ஆட்சி, இவர்களுக்கு இப்போ தொண்டர்கள், இவர்களுக்கு இதுன்னு இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சர்வதேச அளவில் அது கேவலமாயிடுச்சு. இவர்கள் தரையில் இறங்கி போராட்டம் பண்ணது, மெடலை தூக்கி போட்டது அப்படின்னு. இது வரைக்கும் வர இந்திய வரலாற்றிலே நடந்துராத விஷயம் என்ன அப்படின்னா, ஒலிம்பிக் கவுன்சில் வந்து இந்த இந்தியன் இதில் ஒலிம்பிக் கவுன்சிலேருந்து எதை இந்த ரெஸ்லிங்கை வெளியே தூக்குது.
ம்.
தூக்கிட்டு சஸ்பெண்ட் பண்ணுது. இது மாதிரி ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரி கேவலம் நடந்ததே கிடையாது. சஸ்பெண்ட் பண்ணி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவின் கட்டுப்பாட்டில் ரெஸ்லிங் கிடையாது, நீ இந்தியா இந்தியான்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் வேணால் அந்த யார் வேணாலும் வரலாமே தவிர இந்திய அரசு சார்பில் யாரும் வந்து ஒலிம்பிக்கில் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணுறான். எவ்வளோ பெரிய அவமானம் இது. அப்போ அப்படி இருந்து இவங்க மாறினா எல்லாம் திரும்பினா என்னன்னா வீம்புக்கு அவனோட சண்டை போடுறாங்க. இதுதான் மோடி ஆட்சியோட அவலம். என்ன அப்படின்னா, கொடூரங்களையும் இதையும் செய்து விட்டு இதுதான் வந்து சர்வாதிகார ஆட்சின்றது. கொடூரங்களை செஞ்சு விட்டு அதை சரின்னு சொல்லி ஃபைட் பண்ணுறது. ஆளை வச்சு ஆடா பார்த்துக்கலாம், என்னடா ஒலிம்பிக் மயிறு தூக்குடா அவனை போ, யாரும் கலந்துக்கல வேணா போ அப்படின்னு உடனே ஒலிம்பிக் என்ன பண்ணிட்டான், கலந்துக்குவாங்க, உனக்காக உன்னுடைய சர்வாதிகாரத்துக்காக உன் மக்களை வந்து நான் வந்து இது படி பழிக்க மாட்டோம், அவங்க கலந்துக்கிட்டோம், அவங்க இண்டிவிஜுவல் பேரில் கலந்துக்கிட்டோம்னு சொல்லி ஒரு பெரிய அவமானத்தை கொடுத்தாங்க. உடனே அடித்து பிடிச்சது என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி இப்படின்னு அப்பீலை போட்டு அதை இதை போட்டு இங்கே உள்ள அந்த ஒலிம்பிக் இந்தியாவிலேருந்து அனுப்பி ஆளை அனுப்பி பேசி ஈசி கடைசியில் போன எப்போனா ஏப்ரல் மாதம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இவர்களுக்கு மீண்டும் அப்ரூவல் கொடுக்குறான்.
கமிட்டி
சரி, இனி ஒழுங்காக இருக்கணும், அந்த நபர் அந்த பதவியில் இருக்கக்கூடாது, வேறு யாரும் செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டோம் அப்படின்னா திருப்பி சஸ்பெண்ட் பண்ணி தூக்கிடுவோம். ரெண்டாவது வந்து என்னன்னா, இவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கணும், போராடின வீரர்களை நீ வந்து பழி வாங்கணுன்றது நினைக்கக்கூடாது, இந்த மூணு பேரையும் பழி வாங்கணும்னு நினச்சேன்னா நாங்கள் திருப்பி தனியாக கூடுவோம்னு இவ்வளோ இக்குகளை செக்குகளை வச்சதுக்கப்புறம் தான் திருப்பி ட்ரையல் நடக்குது. இவங்க யார், vinesh phogat வந்து அடிச்சு இறங்குறாப்புல. மீதி வீராங்கனைகள்லாம் ஏற்கனவே ரிட்டையர்ட், அவங்களாம் கோல்டு மெடல் ஆகி தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
ம்
யார், நம்ம பஜ்ரங் புனியாவாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து சாக்ஷி மாலிகா இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் வந்து போயிட்டாங்க. அப்போ இந்த பொண்ணு தான் இந்த முறை வேர்ல்டு சாம்பியனில் வந்து பிரான்ஸ் அடிச்சிருந்தாலே ஒலிம்பிக்கில் கோல்டு அடிக்க ஏதாவது மெடல் அடிக்கிறதுக்கு உறுதியான வாய்ப்பு இருக்குது.
அடிச்சிடலாம்.
இது மேலும் மேலும் ப்ராக்டிஸ் பண்ணி கோல்டு அடிக்கிறதுக்காக டார்கெட் போட்டு வச்சுருக்காப்புல. இறங்கி வேலை பார்க்கும்போது இப்போ ஒலிம்பிக் கமிட்டி வந்து இவர்களை சேர்த்துருச்சு. இந்தியான்ற நாடுடைய அதிகாரத்தில் இருக்க அதிகார வர்க்கம் இவர்களுக்கு பிரச்சனை பண்ணுது. பிரச்சனை பண்ணும்போது என்ன அப்படின்னா, இவரை அனுப்பாங்க, இவரை போட்டியில் இறங்குறாப்புல, நேஷ்னல் வின் பண்ணுறாப்புல, அடுத்து ஏசியனில் வின் பண்ணுறாப்புல, ட்ரையலில் வின் பண்ணி தான் இதுக்கு போகிறாப்புல. இவங்களால் தடுக்கவே முடியல, இவங்களால் தடுக்க முடியல. தடுக்க முடியலன்னா கடைசியில் ஃபைனல் யார் ஃபைனலுக்கு போய் ஒலிம்பிக்கும் போய் இதுக்கு ஒரே ஒரு ட்விட்டரில் போட்ட ஒரு ட்விட்டு தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அப்போ போயிட்டாப்புல ஃபைனல் வரப்போகுது, ஃபைனல் ரவுண்டு நெருங்கிட்டாப்புல, எப்படியாவது மெடல் அடிக்க போகிறாப்புல. இன்றைக்கி இன்றைக்கி ஆடினார்னா bronze,
Silver, gold or silver கிடச்சிரும் கண்டிப்பாக.
ஆமாம் சில்வராக கிடச்சிருன்ற மாதிரி ஒரு இதுக்கு போயிட்டாப்புல.
விளையாடாமல் போனாலும் பிரான்ஸ் கிடச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை.
போனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிலோ வெயிட்டு கூட இருக்காப்புலன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன்னோட திமிருக்கும் தெனாவட்டுக்கும் உங்களுடைய சர்வாதிகாரத்துக்கு, ஏன்னா இந்தியாவை சேர்ந்த நீ தேசபக்தி இந்த பக்தின்னு சொல்லி வாய்கிலேயே சும்மா ஊரை ஏமாற்றி சாப்பிட்றதுக்காக இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ஒரு வீராங்கனையை நீயே வந்து காலவாரி விடுற அப்படின்னா போட்டியில் இது பண்ண விடாமல் அங்கேருந்து அடித்து சினிமா வில்லன் மாதிரிலாங்க பண்ணுறாங்க இவங்க. சினிமாவில் கூட இப்படி வில்லன்கள் வந்து இந்த அளவு கொடூரமாக இருக்க மாட்டாங்க. அடித்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு என்னென்ன வழி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறாப்புல, இந்த போகத்தை ஏற்கனவே சொல்கிறாப்புல, எனக்கு வந்து விஷம் கலக்க வைக்கலாம், என்னை கொல்லு கொல்றதுக்கு ட்ரை பண்ணலாம், என்னை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்காக ஊக்க மருந்தை சிக்க வச்சு கேவலப்படுத்தி என்னை வெளியே அனுப்பலாம்.
ஊக்க மருந்து சர்ச்சையில் சிக்க வச்சு தண்ணியில். இப்போ அவங்க சைடில் இதை கூட ஆக்சுவலி சொல்லியிருக்காங்க சார். இப்போ எப்படியும் இந்த மதிய இவங்க நம்ம அரசு சைட்லேருந்து வரக்கூடிய அந்த பயிற்சியாளரும் கூட அந்த கூட நிபுணர்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு பாதுகாப்பு இல்லை, என் தண்ணியில் வந்து ஊக்க மருந்தை கலந்துருவாங்க, எனக்கு நான் பர்சனலாக என் ஆளுங்களே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சதாகவும் அதை ரிஜெக்ட் செய்யப்பட்டதாகவும் ஒரு செய்தித்தாள் எழுதியிருக்காங்க.
அதை வந்து என்ன அப்படின்னா எல்லாமே சட்டம், அரசு, தேசம், இந்தியா அப்படின்ற பேரில் வடை சுட்டு தான் இந்த டுபாக்கூர்கள் எல்லா வேலையும் செய்வான். அப்படி என்ன பண்ணுறான் அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, சட்டத்தில் இடம் கிடையாது அப்படின்றான். ஸோ அவங்க ஏற்கனவே விழிப்புணர்வாக தான் இருக்காப்புல. எந்த நேரமும் நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம ஒலிம்பிக் போகிறவ, ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி சுடுதலில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஏன்னா கடைசியில் லென்ஸை மாற்றி வச்சுட்டு போயிடுறாங்க, ஃபோக்கஸ் பண்ணி வச்சதை இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து கூட இருக்கவங்களே பண்ணுவாங்க, புரியுதா அவங்களுக்கு? கோச்சே பண்ணுவான், புரியுதா? அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஃபீல்டு இது. வெளியில் பார்க்க தான் ஸ்போர்ட்ஸில் போய் ஒலிம்பிக் மெடல் அடிச்சிட்டாங்க, ஏசியன் கேம் மெடல் அடிச்சிட்டாங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. இவ்வளோ வில்லன்களை தாண்டி போகணும். கூட இருக்க கோச் என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது, கூட இருக்க அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவான்னு தெரியாது சொல்ல முடியாது, கூட இருக்கவன் தொடச்சி வைக்கிறேன்னு வச்சு கெடுத்து விட்டு போயிடுவான். இதெல்லாம் நடந்திருக்கு கடந்த காலத்தில், சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து ரொம்ப, ஏன்னா இவங்களை எப்படியெல்லாம் வந்து பாதுகாக்கணுமோ சக வீராங்கனைகள் பாதுகாத்துருக்காங்க, வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க, ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. வெறியோடு இருக்காப்புல, இந்த கோல்டு மெடல் அடித்தே ஆகணும் அப்படின்னு கோல்டு மெடல் அடிச்சிருப்பாப்புல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு கிலோ கூடுது அப்படின்றாங்க. ரெண்டு கிலோ எப்படா கூடும் அப்படின்னா, இதில் யதார்த்த வாழ்க்கையில் பார்த்தா இப்போ வந்து இப்போ நீங்கள் டயட்லாம் போகிறீங்க அப்படின்னா பெண்கள்லாம் டயட்டு இருந்து உடம்பை குறைக்கணும்னு போகிறாங்க இல்லை, இந்த ரெண்டு கிலோ குறைக்க ரெண்டு மாதம் ஆகும். அதுவும் இருபத்தி ரெண்டு இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணுன்ற மாதிரி. இவர்களுக்கு வந்து அது வந்து உடம்பை ஏற்றுறதும் குறைக்கிறதும் கமலஹாசன் படத்தில் ஏற்றுவாப்புல அந்த மாதிரி தான். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தா ஒரே நாளில் ரெண்டு கிலோ ஏற்றுவாங்க, மூணு கிலோ ஏற்றுவாங்க, இறக்குவாங்கன்றாங்க.
ஆமாம், விஜேந்தர் சிங் அப்படி தான் சார் சொல்லியிருக்காரு. இப்போ சொல்லும்போது கூட எங்களால் அந்த உடல் எடை வந்து அந்த வெயிட்டில் மேனேஜ் பண்ணது எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் வந்து அதை அதிக அளவில் வியர்வையை வெளியேற்றுறதுக்கு ஒரு தெரப்பி இருக்குது. இவங்க இத்தனைக்கும் இவங்களோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்காக ஹேர்லாம் கட் பண்ணி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தும் முடியலைங்கிறாங்களே சார்.
இல்லை, அதுதான் இது வந்து ஒரு சதியா என்ன ஏது அப்படின்ற மாதிரி தான்
ஒருவேளை அவங்க அதான் இப்போ அவங்க சொன்னது போலவே அவங்க குடித்த தண்ணீர்லையோ உணவுலையோ வேறோ ஏதோ ஒன்று கலந்துருக்க கூட வாய்ப்பு இருக்கலாம்.
இல்லை இருக்குது. எல் எதுக்குமே வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு இந்திய அரசே எதிர்த்து, ஒரு இந்திய பிரதமரே எதிர்த்து, ஆளும் கட்சியை எதிர்த்து, ரெஸ்லிங் ஃபெடரேஷனில் இருக்க ஒருத்தனை வந்து தூக்குறன்றது சாதாரண விஷயம். கடந்த காலத்துலலாம் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தோன்னா அவனை அவனை அழிச்சிருவான், வாழ்நாள்லாம் உள்ளே வர முடியாது. ஆனால் ஒரு ரவுடி கொலகாரனை கொண்டு வந்து ரெஸ்லிங், ஏன் வேறு பதவியே உனக்கு இல்லையா? அவனுக்கு வேறு ப உனக்கு வந்து இங்கே கைக்கூலியாக இருக்கான் உனக்கு அப்படின்னா நீ வேறு பதவி கொடு. எதையோ போட்டு கொள்ளையடிச்சிட்டு போகிறீங்க, ஊரே கொள்ளையடிக்கிறீங்க, உலையில வைக்கிறீங்க, எதையோ அவனை இது பண்ணிட்டு போகாமல் ஏன் ஸ்போர்ட்ஸில் வந்து கெடுக்கு கெடுக்கிறீங்க?
அது நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு விஷயத்தை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே பண்ணுற மாதிரி பண்ணி
சேர்ந்து செஞ்சுட்டு தேசபக்தின்னு ஒரு வடையை வேற சொல்கிறது, இராணுவ வீரர்கள் தேஷ் மேரா தேஷ் மேன்னு சொல்லி போய் நிற்கிறது, இது வந்து எவ்வளோ கேடுகட்ட செயல் அப்படின்றது. இதுக்கு எல்லாமே பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் வந்து இதெல்லாம் சும்மாலாம் போயிடாது. பார்த்தீங்கல்ல பங்களாதேஷ், ஸ்ரீலங்காலாம் எல்லாத்துக்குமே எல்லாருமே பதில் சொல்லி தான் ஆகணும்.
இப்போ ராகுல் காந்தியிடமிருந்து அடுத்த அனல் பறக்கும் பேச்சு காத்திருக்கு, வெயிட் பண்ணலாம் நம்பலாம் சார்.
அனல் பறக்கும் பேச்சுன்னு இல்லைங்க, ராகுல் காந்தி பேசுறதுக்காக இது இது பண்ண அவசியம் இல்லை.
இல்லை சார், இதை வந்து பெரிதளவில் அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா நான் நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற ஒருத்தவங்களே நீங்கள் இப்படி அவமானப்படுத்துறீங்கன்னா இப்போ வேற வேற யாரை?
நிச்சயமா நாசப்படுத்திட்டீங்க, நீங்களே நாசப்படுத்துறீங்க.
இப்போ அந்த பொண்ணு விரக்தியோட உச்சத்துக்கு போய் இதுக்கு மேலே என்னால் போராட முடியாது, மல்யுத்தத்தை எதிர்த்து நான் மல்யுத்தத்தில் தோத்துட்டேன், நான் ரிட்டையர் ஆகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
அதாவது அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மதர் ரெஸ்லிங் ஃபர்கிவ் மீ, நான் தாய் ரெஸ்லிங்கே என்னை மன்னிச்சிடு, என்னை வந்து நீ வந்து தண்டிச்சிட்ட, மன்னிச்சிடு, இதுக்கு மேலே போராடுவதற்கு எனக்கு சக்தி இல்லை, அதனால நான் ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படின்ற இதில் வந்து I don't have any more strength.
Actually தமிழில் எதிர்நீச்சல்னு ஒரு படம் வந்தது சார், சிவகார்த்திகேயன் நடித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அத்லெட் ஒருத்தவங்களுக்காக நடக்கிற அநீதி அப்படியே காட்டப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடக்கிற
இல்லை, அதாவது என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி நேற்று இல்லை, இது வந்து காலத்துக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
காலங்காலமாக.
ஆனால் இந்த அளவுக்கு கொடூரமானது, அதாவது உள்ளுக்குள்ளேயே நடக்கும். கம்ப்ளைண்ட் பண்ணால் பண்ண முடியாது, பண்ணால் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவான், கூட இருந்தே கழுத்தெடுத்துருவான்ற கொடூரங்கள் பல இதில் நடந்திருந்தால் கூட, ஒரு அரசாங்கமே, ஒரு அரச பதவியில் மூத்த பதவியில் இருக்கிறவங்களே இது மாதிரி பண்ணுவான், ஒரு நாட்டோடைய தலைவரே இப்படி பண்ணுவான்றது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. சாதாரண கோச் விவகாரம் ஒரு பிரதமர் வரைக்கும் குற்றச்சாட்டு சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு இப்போ ஒரு ஒரு நாட்டோட பிரதமரை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இதுக்கு மோடி தான் காரணம், மோடி ஃபோன் பண்ணி தான் சொல்லியிருப்பாருன்ற ரேஞ்சுக்கு ட்விட்டர் அதில் போட்டு பறக்குது இன்னைக்கு. புரியுதா உங்களுக்கு? அதற்கு பிரதமர் அலுவலகமே பதில் சொல்கிற அளவுக்கு ஆயிருக்கு. இல்லை இல்லை, பிரதமர் வந்து ஷாக் ஆகிட்டாரு, அவர் வந்து ஒலிம்பிக் இவங்க தலைவராக இருக்கக்கூடிய பிடி உஷா, பிடி உஷா ஏற்கனவே சங்கியா மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், பதி பதிவெல்லாம் வேற போட்டிருந்தார் சார்,
பிடி உஷா காசுக்காக ஒரு ஒரு வீராங்கனை இந்தியாவில் மெடல்னால் என்னன்னு தெரியாத காலத்தில் போய் ஒரே ஒரு மெடல் அடிச்சுட்டு வந்த நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பிடி உஷா, அதே காசுக்கு விலை போயிடுச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும்போது மிகுந்த கேவலமாக இருக்குது.
மெடல் அடிச்சு.
அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதுவும் பிடி உஷாலாம் நம்பி பண்ணவே முடியாது. ஏன்னா இவர்களுடைய கைக்கூலி தான் பிடி உஷான்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா பிடி உஷா மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இவர் பண்ணாராம், மோடிஜி பேசினாராம், பிடி உஷாட்ட ஷாக் ஆகிட்டார் அவர். ஷாக்கா எப்படி ஐயோ என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டாராம். உடனே அவங்க இல்லை இல்லை அவங்க சட்டப்படி அவங்க ரெண்டு கிலோ கூட இருக்காங்க அப்படின்ட்டாங்களாம். உடனே ஐயோ என்ன அது மெடல் ஜெயிக்கிறோன்னு. இது காரணம் வந்து ஒரே ஒரு ட்வீட்டு தான். யாருன்னா நம்ம பஜ்ரங் பூனியா போட்ட ட்வீட்டில் என்னென்னா, ஃபைனல் கிட்ட வந்துட்டாங்க, யார் நம்ம வினேஷ் போகத்து ஜெயிச்சிருவாங்க, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மோடி வாழ்த்து சொல்லுவார் அப்படின்னு ட்விட்டு போட்ட அடுத்த நாள் தான் இது நடக்குது. அப்போ பார்த்துக்குங்க அப்படின்னு என்ன நடக்குதுன்றதை யார் செஞ்சுருப்பாங்கன்றது.
இது இது இதுக்கு மேலே எந்த ஒரு கேள்வி தேவையில்லைங்கிற மாதிரி.
ஏமா
ஏன்னா ஒரு வீராங்கனை இத்தனை வருடம் அந்த ஸ்போர்ட்ஸுக்காக உழைச்சி அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னா ஆப்வியஸ்லி அந்த வெயிட்டு இதெல்லாம் மேனேஜ் பண்ணுங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு தெரியும்.
போராடி தனியாக போய் ஒலிம்பிக்கில் போய்
தூக்கத்தை எழுப்பினா கூட தெரியும்.
இந்த ஆமாம், அதுவும் ஃபைனலில் போய் இப்படி யாராவது பண்ணுவாங்களா அப்படிங்கும்போது இதில் வந்து சதி கட்டாயமாக ஒரு ச சதி இருக்குது அப்படின்றது தான்.
அப்படி இருக்கும்போது அதில் தவறு நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆ
இப்போ ஒரு கோல்டு மெடல் நம்ம மிஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஒரு கருப்பு புள்ளி, இந்திய வரலாற்றிலே ஸ்போர்ட்ஸ் வரலாற்றிலே ஒலிம்பிக் இருக்க வரைக்கும், அதே மாதிரி இந்தியாவிலேருந்து ஒலிம்பிக் போக வரைக்கும், இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் இந்த கருப்பு புள்ளி இருந்துக்கிட்டே ஒரு வரலாற்றில் ஒரு பதிவாக இருந்துக்கிட்டே இருக்கும் மோடி அரசாங்கத்து மேலே அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
உண்மையாலுமே தேசத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு நினச்சா கூட ஐயோ ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு அப்படியே
இந்த ஹிட்லர் விவகாரத்தில் கூட சொல்லுவாங்க, அவனையும் இவன் ஜெயிக்க வைக்கணும், அவனை தோக்க வைக்கணும், இல்லைன்னா அவனை கொல்லு அப்படின்ற மாதிரி ஹிட்லர் சொன்னது இன்றைக்கி வரைக்கும் வரலாறுல இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் மோடி அரசாங்கத்தை பற்றிய இந்த கருப்பு பக்கமும் நிச்சயமாக ஒலிம்பிக் வரலாற்றில் கட்டாயம் இருக்கும். இந்திய வரலாற்றில் இந்திய விளையாட்டு வீரர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். இது என்னென்னா, நீ எல்லாம் எவ்வளோ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நீங்கள் என்ன வேணாலும் கற்பழியோட பண்ணுங்கள், நாங்கள் கண்டுக்க மாட்டோன்ற மாதிரி தான் ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி பண்ணுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு பண்ணுதோ இல்லை பண்ணுது அப்படின்னு இனி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவர்களுக்குலாம் என் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க போகுது அப்படின்றது டோட்டல் கேள்விக்குறியாச்சு.
இப்படிலாம் நடந்தால் அப்புறம் ஏன் சார் போய் நாட்டுக்காக பதக்கம் வாங்கணும்னு நினைப்பாங்க யாருமே? அப்புறம் எதுக்கு நான் போய் தேசத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு தான் போகிறாங்க. உலக அளவில் இந்தியாவிற்கு வந்து அந்த பதக்கம்ங்கிறது நம்ம ஒன்றும் நம்ம வாங்குறதே அந்த ஒரு கோல்டோ ரெண்டு கோல்டோ தான். அதுவும் அந்த மல்யுத்தத்தில் இருந்தால் பெரும்பான்மையான கான்ட்ரிபியூஷன் சமீப வருடங்களில் வந்திருக்கு. அதையும் கெடுத்துட்டா அப்புறம் அந்த ரேங்கிங் லிஸ்ட்டில் எங்கேயோ மூலையில் தான் கிடப்போம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் கீழே இருப்பவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்றது தான் இதை பெரிய இதாக காட்டும்.
எனிவேஸ், அந்த வீராங்கனை வந்து ரொம்பவே மனமுடைந்து இருக்காங்க. அவங்க மீண்டு வரணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. இதற்கு முழுவதுமாக ஒரு முடிவு கிடைக்குமாங்கிறத காலம்தான் பதில் சொல்லணும். பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
நிச்சயமாக அவருக்கு ஃப்யூச்சர் இருக்குது. நிச்சயம் இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது.
அவங்க ஒரு கோச்சாக இது மாதிரி மாறி போயிடுவாங்க சார். இருந்தாலும்
இல்லை கோச்சாக மாறுறாங்களா இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வரும். கேடு கெட்டவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். எப்படியா இருந்தாலும் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆகணும். எவன் எதை பண்ணானோ, நீங்கள் வந்து அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்ற மாதிரி ஒரு இது இருக்குது.
நின்று
இன்றைக்கி என்ன நடந்தது? பல நாடுகளில் பல அரசியல்வாதிகள் இடம் தெரியாமல் போயிட்டாங்க. தப்பு முத நாள் வரைக்கும் பிரதமர், அடுத்த நாள் எங்கே ஓடுறது, இன்னும் நாற்பது நிமிஷத்தில் நீ ஓடலைன்னா உன்னை தீயை வச்சு கொண்டு கொண்டுருவாங்க இந்த மக்கள், உன்னை அடிச்சே கொண்டுருவாங்க ஓடுன்னு சொல்லி இராணுவத்தால் கடத்தி வரப்பட்ட சம்பவம் முந்தா நாள் தான் நடந்திருக்கு, நாலு நாளைக்கு முன்னாடி தான். அதாவது யாருக்குமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீ எவ்வளோ நாள் ஆடிடுவீங்க நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது, எல்லாருக்கும் தான் இருக்குது. அதில் வந்து என்ன நடக்கும்ன்ற சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும்.
ஓகே சார், காலம் பதில் சொல்லும் நம்புவோம் சார்.
பார்க்கலாம்.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.